குருடி சரணம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் என்னென்ன ராசிகளுக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெளிநாடு அப்படிங்கிறது படிப்பிற்காகவோ இல்லை வேலைக்காகவோ இல்லை தொழில் பண்ணுறதுக்காகவோ இல்லை கணவர் அங்கே இருக்காரு, மனைவி நான் இங்கே இருக்கேன், இங்கிருந்து நான் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு காரணமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சி இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த முயற்சி சக்ஸஸ் ஆகக்கூடிய ராசிகள் பொதுவாகவே கோச்சார அமைப்புகளில் எதுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல் தரமாக மகர ராசி, இரண்டாவதாக கும்ப ராசி, மூன்றாவதாக விருச்சிகம், நான்காவதாக மீனம். இந்த நான்கு ராசிகளுக்கு வெளிநாடு வெளிமாநிலம் சென்று அங்கு தங்கி உங்களுடைய வேலைகளை செய்து கொள்வதற்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்படுத்தி தருது. கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆறு ஏழு ஒன்பது பன்னிரெண்டு பாவங்கள் தொடர்பு பெற்ற தசாபுத்தி நடந்துன்னா கண்டிப்பாக உங்களுடைய எண்ணம் ஈடேறும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.